அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்த வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டி இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. உப்பு சத்தியாகிரகம் என்றதும் நினைவுக்கு வரும் ஊர். உப்பு சத்தியாகிரகம் தண்டி. த இண்டி. 1. மேலிருந்து கீழ். சிரம். சிரம்னா தலை. தாயிருக்கு லை தான் போடணும், தலை. 2. மேலிருந்து கீழ். காரின் பின்புறம் சாமான்கள் வைக்கும் பகுதி ஆங்கிலத்தில் டிக்கி. டி இக்கி டிக்கி. 5. இடமிருந்து வலம். வகுளம்பூ இளஞ்சிப்பூ என்றும் அழைக்கப்படும். மகிழம்பூ. ம இ ள இம் பூ மகிழம்பூ. 6. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 6. டேஷ் பூத்தாச்சு பொண்ணுக்கு சேதி வந்தாச்சு. பூவரசம்பூ பூத்தாச்சு. பூவரசம்பூ. பூ வ ர ச இம் பூ பூவரசம்பூ பூத்தாச்சு. 17. இடமிருந்து வலம். விரத நாட்களின் போது பலரும் சமையலில் வெங்காயம் டேஷ் ஆகியவற்றை தவிர்த்து விடுவர். வெங்காயம் பூண்டு. பூ இண்டு பூண்டு. 12. வலமிருந்து இடம். தவறு. தவறுக்கு எதிர்ச்சொல் என்னதுன்னு கேட்குறாங்க. தவறுன்னா சரி. சரி சரி. 11. வலமிருந்து இடம். தூணை பிளந்து வெளிப்பட்டார் டேஷ் சிம்மர். தூணை பிளந்து வெளிப்பட்டவர் நரசிம்மர். நான் மட்டும்தான் போடணும், ரா இருக்கு, நரசிம்மர். கீழிருந்து மேல். 10. தன்னிடம் அவர் காட்டிய பரிவு அவனை மிகவும் மனம் டேஷ் வைத்தது. நெகிழ வைத்தது. நெ ஹி நெகிழ வைத்தது எழுதிட்டோமா. அப்புறம் 9. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 9. இது டேஷ் ஆளு என்பது எழுத்தாளர் பாலகுமாரன் இயக்கிய திரைப்படம். இது நம்ம ஆளு. ந இம் ம நம்ம ஆளு. 10. வலமிருந்து இடம். சங்க இலக்கியங்களில் 10. வலமிருந்து இடம். சங்க இலக்கியங்களில் 10 பாட்டு நூல்களில் ஒன்று நக்கீரனார் எழுதியது டேஷ் வாடை.
நெடுநல் வாடை. நெடு நெடு ந இல் நெடுநல் வாடை. 14. இடமிருந்து வலம். சமாதியில் மலர் வளையம் வைத்து டேஸ் செலுத்துவர். சமாதியில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி. அ இஞ்சலி அஞ்சலி. 15. கீழிருந்து மேல். நூல் வேறு சொல். நூலுக்கு வேறு சொல்லு 3 எழுத்து. சா இருக்கு, டூ இருக்கு, நடு எழுத்து சரடு. ரா தான் போடணும். சரடு சரடு. 16. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 16. பெரும்பாலான கோவில்களில் சிவபெருமான் காட்சி தரும் வடிவம் லிங்கம். லீ இருக்கு, இங் க இம் லிங்கம். 14. மேலிருந்து கீழ். துவர்ப்பு, இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு, கசப்பு, உவர்ப்பு ஆகியவை அறுசுவைகள். அறுசுவை அறுசுவை அறுசுவை. 18. இடமிருந்து வலம். சப்வே என்பது டேஷ் பாதை. சப்வேனா சுரங்கப்பாதை. சு ர இங் க இப் சுரங்கப்பாதை. 3. இடமிருந்து வலம். தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்று முடியும் திருக்குறளில் இருமுறை இடம்பெறும் சொல். குழல் இனிது, யாழ் இனிது. அதான் இனிது. இ நீ இது இனிது. 3. மேலிருந்து கீழ். இலவசம் வேறு சொல். இலவசத்துக்கு வேறு சொல் இனாம். ஈ இருக்கு, நா மட்டும்தான் போடணும். இனாம். 4. கீழிருந்து மேல். டேஷ் மிரண்டால் காடு கொள்ளாது. டேஷ் மிரண்டால் சாது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது. சா மட்டும்தான் போடணும். தூ இருக்கு, சாது. 4. இடமிருந்து வலம். பூட்டுகள் தயாரிக்கப்படும் போதே அதை திறக்க பயன்படும் டேஷ் தயாரிக்கப்பட்டு விடும். பூட்டுகள் தயாரிக்கும் போதே அது சாவிகள். சா வி க இல் சாவிகளும் தயாரிப்பாங்க. பூட்டு செய்யும் போதே சாவியை ரெடி. 7. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். 7. வள்ளல் பாரியின் 2 மகள்களில் ஒருவர். சங்கவை. ச இங்கவை சங்கவை அங்கவை. அப்புறம் 8. மேலிருந்து கீழ்.
விநாயகருக்கு பிடித்த நைவேத்தியம் மோதகம். மோ த க இம் மோதகம். 13. வலமிருந்து இடம். ஒரு வகை மீன் கயல். க ய இல் கயல். 8. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 8. பல ஆன்லைன் டேஷ்கள் தனியாக வாழும் முதியவர்களை குறிவைத்தே நடத்தப்படுகின்றன. ஏமாற்றுதல் என்றும் கூறலாம். ஏமாற்றுதல் என்றும் சொல்லலாம். மோசடி, மோசடி தான் போடணும். மோசடி. கீழிருந்து மேல். 20. டேஷ் பெற இளைஞர்கள் உடற்பயிற்சி செய்வர், ஜிம்முக்கும் செல்வர். கட்டுடல். க இ டு ட இல் கட்டுடல் பெற ஜிம்முக்கு போவாங்களாம். 19. வலம் இருந்து இடம். பிரபல இந்திய கிரிக்கெட் வீரர் டேஷ் கோலி. என்ன கோலி? விராட் கோலி. வி ரா இட்டு இருக்கு, விராட் கோலி. 20. வலம் இருந்து இடம். வலம் இருந்து இடம் 20. டேஷ் வட்டி வாங்கினால் மிரட்டலுக்கு ஆளாவதுண்டு. திரும்ப செலுத்த முடியாமல் தற்கொலை செய்து கொண்டவர்களும் உண்டு. கந்து வட்டி. க இந்து கந்து வட்டி. மேலிருந்து கீழ். 19. ஊழ். ஊழ்னா வினை. வி நை வினை. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். வலமிருந்து இடம் முழுவதும் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். கீழிருந்து மேல் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.